இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு திருத்தலம் அப்படின்றது பார்த்திங்கன்னா 108 வைணவ ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் வந்து மிக சிறப்பான ஒரு ஸ்தலமாக இருக்குது. இது அமையக்கூடிய நாடு அப்படின்றது பாண்டிய நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரையம்பதியில் வந்து இந்த ஸ்தலம். உங்களுக்கு வழித்துணையாக வரக்கூடிய ஒரு பெருமாள் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா காளமேக பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள். பொதுவாகவே பெருமாள் மகாலட்சுமி அப்படின்னாலே செல்வத்துக்கும் திருமணத்துக்கும் அதிபதியான ஒரு கடவுள் யார் அப்படின்னு கேட்டால் பெருமாளும் மகாலட்சுமியும். இந்த சக்கரத்தாழ்வார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான சிந்தனைகள் எண்ணங்களை அளிக்கக்கூடியவர். எப்படி நம்மளுக்கு இந்த சைவத்தில் வந்து காலபைரவர் இருக்காரோ அது மாதிரி இந்த வைணவத்தில் அப்படின்னு வரும்போது சக்கரத்தாழ்வார், அதாவது பெருமாளுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த சுதர்சன சக்கரத்துடைய ஒரு அம்சமாக இந்த சக்கரத்தாழ்வார் விளங்குறார். இங்கே வந்து எப்படி இருக்கார், அந்த சிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளக்கூடிய பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி உள்ள எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் வேறு இதாக இருந்தாலும் இதை அறுத்து எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பெருமாளுடைய சக்கரம். அப்படிப்பட்ட சக்கரம் அதுதான் வந்து அந்த சுதர்சன சக்கரம். அந்த சக்கரத்தாழ்வார்கிட்ட ஒரு 3 சனிக்கிழமை போகணும். 3 சனிக்கிழமை போயிட்டு அந்த சுதர்சன காயத்ரி, அதாவது அந்த சுதர்சன காயத்ரி மந்திரத்தை 11 தடவை ஒரு விளக்கு நெய் தீபத்தை ஏற்றிக்கிறணும். எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொண்டு வந்து ஐயாவோட பாதத்தில் வச்சிடணும். சுதர்சன காயத்ரி மந்திரம், சுதர்சனாய வித்மகே.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
வணக்கம், நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் ஆசிரியர் ஸ்ரீகுரு முத்து விஜயகுமார். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்மளுடைய அந்த ஏக இறைவனுக்கும் அருட்குருநாதர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களின் பொற்பாதத்தை தொட்டு இந்த பதிவை நம்ம வெளியிடுறோம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு திருத்தலம் அப்படின்றது பார்த்திங்கன்னா 108 வைணவ ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் வந்து மிக சிறப்பான ஒரு ஸ்தலமாக இருக்குது. இது அமையக்கூடிய நாடு அப்படின்றது பாண்டிய நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரையம்பதியில் வந்து இந்த ஸ்தலம் இருக்குது. இருக்கக்கூடிய ஊரின் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமோகூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த ஸ்தலமானது அமையப்பட்டிருக்கு. திருமோகூர் அப்படின்னு சொன்னாலே காளமேக பெருமாள் அப்படின்னா இங்கே உள்ள வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு கோவில். இது வரலாற்று காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புயல் வெள்ளம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு மதுரை எம்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாண்டிய நாடே வந்து அந்த மேக கூட்டத்தால் இருளில் வந்து சூழ்ந்து நின்றுச்சான். அப்போ அந்த இடத்துல அந்த மன்னர் வந்து வேண்டி அந்த பெருமாளை வந்து வணங்கி கேட்குறாரு. அப்போ இந்த பெருமாள் வந்து அவருக்கு வழித்துணையாக ஒரு நண்பர் போல் காட்சியளிச்சிருக்காரு. அப்போ இந்த திருமோகூர் காளமேக பெருமாள் வந்து வழித்துணையாக வரக்கூடியவர். நீங்கள் எங்கே போகிறீங்களோ அவரை வேண்டிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய கூடவே ஒரு நண்பரை போல உங்களுக்கு வழித்துணையாக வரக்கூடிய ஒரு பெருமாள் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா காளமேக பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள். பொதுவாகவே பெருமாள் மகாலட்சுமி அப்படின்னாலே செல்வத்துக்கும் திருமணத்துக்கும் அதிபதியான ஒரு கடவுள் யார் அப்படின்னு கேட்டால் பெருமாளும் மகாலட்சுமியும். அப்போ இந்த ஸ்தலத்தில் வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு கோயிலிருந்து சுதர்சன சக்கரம், திருமணத்துக்கான ஒரு சக்கரத்தை கோயிலே உங்களுக்கு வந்து போய் கேட்டீங்க அப்படின்னா அதை மந்திரிச்சு அந்த சாமியுடன் திருப்பாதத்தில் வச்சு எடுத்து கொடுப்பாங்க. அதை வச்சு கொண்டு வந்து நம்ம வீட்டில் பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல திருமண பிரச்சனைகள் தீரும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லி அதில் தனி சந்நிதி ஒன்று இருக்குது. இந்த சக்கரத்தாழ்வார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான சிந்தனைகள், எண்ணங்களை அழிக்கக்கூடியவர். எப்படி நம்மளுக்கு இந்த சைவத்தில் வந்து கால பைரவர் இருக்காரோ அது மாதிரி இந்த வைணவத்தில் அப்படின்னு வரும்போது சக்கரத்தாழ்வார், அதாவது பெருமாளுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த சுதர்சன சக்கரத்துடைய ஒரு அம்சமாக இந்த சக்கரத்தாழ்வார் விளங்குறாரு. இங்கே வந்து எப்படி இருக்கார், அந்த சிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பழங்காலத்தில் ஒரு 7000 ஆண்டுகளுக்கு முன்னாடி செதுக்கப்பட்ட அந்த கல்வெட்டு அப்படின்றது இருக்குது. அங்கே வந்து 16 கரங்களுடன் அந்த யோக நரசிம்மர் ஒரு பக்கத்துலேயும் மறுபக்கத்தில் வந்து இந்த சக்கரத்தாழ்வாரும் இருக்காங்க. இதில் வந்து சுழலும் தன்மையோட இந்த இதை பதிக்கப்பட்டிருக்கு. அதில் மந்திர எழுத்துக்களோட அந்த காலத்திலேயே வந்து முழு உரு கொடுத்து அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்போ அங்கே உள்ள இந்த கடையில் இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள், வணிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விடிய காலம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு எலும்புச்சம்பளம் பழத்தோட அந்த கடையோட சாவியோட அந்த கோயில் வாசலில் தான் நிற்பாங்க. அதுலேயும் முக்கியமாக சனிக்கிழமை நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் அவ்வளவு விசேஷமான ஒரு கூட்டத்தோடு இருக்கும். ஏன்னா எப்படி இந்த சுதர்சன சக்கரம் சுழல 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 ஒருத்தருடைய சங்கடங்கள், அந்த பிரச்சனைகளை வந்து அறுத்து எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய இடத்துல சுதர்சன ஹோமம்லாம் பண்ணுவாங்க. ஒரு வீட்டில் வச்சு அங்கே உள்ளக்கூடிய பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி உள்ள எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் வேறு இதாக இருந்தாலும் இதை அறுத்து எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பெருமாளுடைய சக்கரம். அப்படிப்பட்ட சக்கரம் அதுதான் வந்து அந்த சுதர்சன சக்கரம். அதுக்கான கடவுள் அப்படின்றது தான் அந்த சுதர்சனர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அங்கே போய் நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான எண்ணங்களையும் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ அந்த இடத்துலையுமே நம்மளுக்கு எலுமிச்சம்பழம் கொடுத்து வச்சு வாங்கிட்டு வருவாங்க. அதை கொண்டு வந்து வீட்டு வாசலில் வைக்கும்போது இல்லை வீட்டு நிலப்படியில் வைக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மற்ற பிரச்சனைகள் அத்தனையும் வெளியேறி ஓடி போயிடும். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் தொழில் அமையலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இப்போ எனக்கு ஒரு நிரந்தரமான வேலை இல்லை, இல்லை நிரந்தரமான தொழில் என்னால் பார்க்க முடியலை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த கோயில் மிக சிறப்பான ஒரு பரிகார ஸ்தலம். அந்த சக்கரத்தாழ்வார்கிட்ட ஒரு 3 சனிக்கிழமை போகணும். 3 சனிக்கிழமை போயிட்டு அந்த சுதர்சன காயத்ரி, அதாவது அந்த சுதர்சன காயத்ரி மந்திரத்தை 11 தடவை ஒரு விளக்கு நெய் தீபத்தை ஏற்றிக்கிறணும். எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொண்டு வந்து ஐயாவோட பாதத்தில் வச்சிடணும். சுதர்சன காயத்ரி மந்திரம், சுதர்சனாய வித்மகே மகாஜுவாலாய திமகே தன்னோ சக்கர பிரச்சோதயா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுதர்சன காயத்ரி மந்திரத்தை 11 தடவை முழு மனதார அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் சொல்லிட்டு வரணும். இப்படி 3 தரம் நீங்கள் போய் அந்த இடத்துல உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரும்போது ஒரு நிரந்தரமான தொழில் இல்லை நிரந்தரமான ஒரு வேலை அப்படின்றது அங்கே அமையும் அப்படின்றத அந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இன்னும் பல சிறப்பான ஒரு தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.